Vazhavaippan vadivelan. Palani முருகப்பெருமானுடைய திருக்கரங்கள்ல ஒரு தண்டம் இருக்கும். அந்த தண்டத்துல ஒரு பறவை அமர்ந்திருக்கும். அந்த பறவை என்ன பறவை, யாருங்கிறத இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருணகிரிநாதர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். முருகப்பெருமான் உலகம் உய்ய திருப்புகழ் பாடுன்னு சொல்ல பல திருத்தலங்கள்ல பாடியிருக்கார். கிட்டத்தட்ட 16,000 திருப்புகழ் பாடியிருக்கார். நமக்கு இன்னைக்கு கிடைக்கப்பெற்றது 13,000 சொச்சம்தான். அப்படி அவர் பல தலங்கள்ல பாடி இறுதியாக முருகர் அவருக்கு முதல் முதல்ல காட்சி கொடுத்த திருவண்ணாமலை என்னும் ஊருக்கு வரார். அப்போ அங்க பிரகுலதேவ மகாராஜா ஆட்சி செஞ்சுட்டு வரார். அருணகிரிநாதரோட வரவை தெரிஞ்சு அவர் அருணகிரிநாதருக்கு நிறைய புகழ்ச்சிகளும் மரியாதைகளும் செய்றார். இதை பார்த்த சம்பந்தாண்டான்ற காளி பக்தனுக்கு அருணகிரிநாதர் மேல ஒரு பொறாமை வருது. என்னன்னா, இவ்வளோ நாள் எனக்கு தானே எல்லா மரியாதையும் புகழ்ச்சியும் கிடைச்சது, இப்ப இது எல்லாம் அருணகிரிநாதருக்கு போதும்னு அவர் மேல ஒரு வன்மத்தை வளர்க்கிறார். இப்போ சம்பந்தாண்டான் அரசர்கிட்ட சூட்சமமா பேசி, நான் காளியை காட்சி கொடுக்க வைக்கிறேன், அருணகிரிநாதரால முருகப்பெருமான காட்சி கொடுக்க வைக்க முடியுமான்னு ஒரு போட்டி மாதிரி ஏற்பாடு செய்றார். அருணகிரிநாதர் கிட்ட கேட்க அவர் சொல்றார், இதுதான் என் அப்பன் முருகனின் விருப்பம் என்றால் அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிடுறார். எல்லா ஏற்பாடும் நடக்குது. திருவண்ணாமலை கோயில்ல ஒரு மண்டபத்துல எல்லாரும் கூடுறாங்க. சம்பந்தாண்டான் முன்னேற்பாடா என்ன பண்றாருன்னா, காளி பக்தன் இல்லையா, காளி கிட்ட சொல்லி முருகப்பெருமான குழந்தையா மாத்தி உன் மடியில வச்சுக்கோ, விட்டுறாதன்னு சொல்றார். இப்படியா காளியும் செய்ய முருகப்பெருமானுக்கும் காளிக்கும் வாக்குவாதம் வருது. என்னன்னா, என்னுடைய பக்தன் கூப்பிடுறான், நான் போகணும்னு முருகப்பெருமான் சொல்ல, தேவி சொல்றார் என்னுடைய பக்தன் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வர முருகப்பெருமான் சொல்றார், நீங்க காட்சி கொடுங்க, ஆனா சம்பந்தாண்டானுக்கு மட்டும்தான் அந்த காட்சி தெரியணும்னு சொல்ல அதே மாதிரி நடக்குது. சம்பந்தாண்டான் பாட காளி காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி சம்பந்தாண்டானுக்கு மட்டும்தான் தெரியுது. அடுத்தபடியா முருகப்பெருமானுக்காக நம்மளுடைய அருணகிரிநாதர் திருப்புகழ் பாட ஆரம்பிக்கிறார். பாடுறார் பாடுறார், முருகப்பெருமான் வரவே இல்லை. என்ன நடக்குதுன்றத ஞான திருஷ்டி மூலமா அருணகிரிநாதர் தெரிஞ்சுக்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அருணகிரிநாதர் அடுத்து ஒரு அற்புதமான திருப்புகழ் பாடுறார். என்னன்னா, அதல சேடனாராட அகில மேரு மீதாடன்னு பாடுறார். அதுல சொல்றார், மயிலுமாடி நீயுமாடி வரவேணும்னு சொல்றார். மயில் ஆடுறத மெய் மறந்து பார்த்த தேவி கையை இப்படி விளக்கிடுறாங்க. முருகப்பெருமான் ஓடி வரார். அவர்தான் தன்னுடைய பக்தன் கூப்பிட்டா எப்பயுமே ஓடி வரவராச்சே. பார்க்கிங்ல மயில ரெடியா வச்சிருப்பாராம். அவருடைய பக்தன் கூப்பிட்டோன்னே பறந்து வேகமா வர்றதுக்காக. அப்படி தூணுல இருந்து நமக்கு முருகப்பெருமான் மயில் மேல காட்சி தரார். அந்த சந்நிதி தான் கம்பத்து இளையனார் சந்நிதின்னு சொல்றாங்க. இன்னைக்கு திருவண்ணாமலை கோயிலுக்கு போனாலும் நம்மளால அந்த சந்நிதியை தரிசனம் பண்ண முடியும்.
இப்படியா முருகப்பெருமான் காட்சி கொடுத்து முடிக்கிறார். மறுபடியும் சம்பந்தாண்டானுக்கு அருணகிரிநாதர் மேல வன்மம் தான் வளருது. இதுல என்ன நடக்குதுன்னா, எந்த ஒரு தவப்பயனும் இல்லாம முருகப்பெருமானுடைய திருக்காட்சிகளை பத்த பிரகுலதேவ மகாராஜாக்கு கண் பார்வை பறி போயிடுது. அடுத்த சூழ்ச்சி சம்பந்தாண்டான் பண்றார். என்ன சொல்றார்? தேவலோகத்துல இருக்கக்கூடிய பாரிஜாத மலரை கொண்டு வந்தா அரசருடைய பார்வைகளை திருப்பி கொண்டு வர முடியும்னு சொல்ற. தேவலோகத்துக்கா யாரு போவாங்கன்னு கேட்க சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரை கை காட்டுறார். அருணகிரிநாதருக்கு என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்னு எல்லாமே புரியுது. அவரும் ஒப்புக்கொண்டு சரின்னு சொல்றார். thiruvannamalai கோயில்ல ஒரு மண்டபத்துல ஒரு கிளி செத்து கிடக்குது. இவருடைய கூடு விட்டு கூடு பாயிர வித்தை மூலமா இவருடைய உயிரை கிளிக்குள்ள மாற்றி இவருடைய உடலை அங்கேயே கிடத்திட்டு பறந்து போறார். சம்பந்தாண்டான் சூழ்ச்சிக்காரன் இல்லையா, என்ன பண்றான், இந்த அருணகிரிநாதருடைய பூத உடலை எடுத்து எரிச்சர்றாரு. பறந்து போயிட்டு இருக்க அருணகிரிநாதருக்கு இது எல்லாமே தெரியுது. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை, என்ன நடந்தாலும் என் அப்பன் Murugan பார்த்துப்பான்ற நம்பிக்கையில போறார். மலர் எடுத்துட்டு வந்து கோயில் கோபுரத்து மேல உட்கார்றார். எல்லாரும் வந்து சொல்றாங்க அரசர்கிட்ட, ஒரு கிளி மலரோட கோயில் கோபுரத்து மேல உட்கார்ந்துருக்குன்னு. எல்லாரும் போய் பார்க்க அரசர்கிட்ட மலரை அருணகிரிநாதர் கொடுக்க அரசருக்கு கண் பார்வை வருது. அரசர் கண்ணீர் மல்க நன்றி சொல்லி திரும்பவும் பூத உடலுக்கு வரணும் என்றார். அருணகிரிநாதர் சொல்றார், இனி அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிடுறார். அப்பதான் அரசருக்கு என்ன நடந்ததுன்னு எல்லாம் தெரிய வருது. மேலும் அருணகிரிநாதர் சொல்றார், இதுதான் என் அப்பன் Murugan இன் விருப்பம்னு சொல்லிட்டு ஒரு கோயில் கோபுரத்து மேல போய் உக்காந்துடுறார். அதுதான் நம்ம கிளி கோபுரம்னு சொல்றோம். இன்னைக்கும் thiruvannamalai கோயில் போனா நம்மளால அந்த கிளி கோபுரத்தை தரிசனம் பண்ண முடியும். அப்படியா அருணகிரிநாதர் கிளி உருவத்துல நமக்காக அருளியதுதான் கந்தர் அனுபூதி. 51 பாடல்கள் கொண்டது, மிக அருமையான பதிகம். அப்படியா அருணகிரிநாதர் நமக்கு அருளியதுதான் கந்தர் அனுபூதி. அதுல அவர் இறுதியா ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்றார். முருகப்பெருமானையே குருவா வந்து நமக்கு அருள் புரியணும்னு கூப்பிடுறார். யாருக்காக கூப்பிடுறார்? அவருக்காக கூப்பிட்டாரா? இல்ல, நமக்காக கூப்பிடுறார். இதுதான் கந்தர் அனுபூதி, மிக அருமையான பதிகம். அருணகிரிநாதர் பிறந்தார், ஆனால் மறையவில்லை. அன்றும் இன்றும் என்றென்றும் Murugan இடத்தில் கிளி ரூபத்துல இருக்கார். நான் எப்பயும் சொல்றது உண்டு, முருகப்பெருமானுடைய வாழ்க்கையை அவர் நடத்திய திருவிளையாடல்கள் இது எல்லாத்தையும் உற்று நோக்கினா நமக்கு உள்ள ஒரு அர்த்தம் சொல்லியிருப்பார். இதுல இருந்து முருகப்பெருமான் நமக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ எப்பேற்பட்ட மோசமான தலையெழுத்தோடு இரு, எப்பேற்பட்ட கஷ்டத்தை வேணா படு, ஆனா என்னை நம்பு, என்னை எந்த நிமிஷத்துல உண்மையா நம்புறியோ உனக்கு நான் ஒரு டிக்கெட் தருவேன்றாரு. என்ன டிக்கெட்டுன்னு கேட்டீங்கன்னா, அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஸ்கந்தலோகத்துல நமக்கு ஒரு இடம் கொடுப்பாருங்க. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? முருகப்பெருமான உண்மையா நம்புறவங்க வாழ்க்கையில அவர் அனுதினமும் மிகப்பெரிய அற்புதங்களை நடத்திட்டு இருக்கார். நம்மளுடைய சேனல்ல கந்தர் அனுபூதியோட ஒரு ஒரு பாட்டும் விளக்க உரை பயனோட நம்ம போட இருக்கிறோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முருகப்பெருமான் பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. எல்லா புகழும் முருகருக்கே.